இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரியாலிட்டி ஷோக்களுக்கு பெயர் போன விஜய் தொலைக்காட்சியில் தரமான கான்செப்டோட வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு நிகழ்ச்சி தான் நீயா நானா. பல ஆண்டுகளாக சமூகத்தில் நடக்கிற முக்கியமான விஷயங்கள், அன்றாடம் மக்கள் எதிர்கொள்கிற விஷயங்கள், சில நேரங்கள் ஜாலியான விவாதங்கள்னு நிறைய நீயா நானா நிகழ்ச்சியில் நடந்திருக்கு. அப்படி சமீபத்தில் தெரு நாய்களை ஆதரிப்பவர்கள் மற்றும் எதிர்ப்பவர்கள் குறித்து விவாதம் நடக்க அந்த எபிசோட் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதில் நாய்கள் குறித்து கருத்து தெரிவித்த சிலரோட பேச்சு தவறாக காட்டப்பட்டதா பலர் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த நிலையில பிரபல serial நடிகை சந்தியா பேசும்பொழுது விஜய் டிவியும் கேடு கெட்ட மீடியா லிஸ்ட்ல இணைஞ்சிட்டாங்க. ஒரு பக்கம் தான் நியாயப்படுத்தணும்னா எதுக்கு இந்த நிகழ்ச்சி, அதுக்கும் மேல நீதிமன்றத்துல கேஸ் போயிட்டு இருக்கு, தீர்ப்புக்கு காத்துட்டு இருக்கோம். இவங்க என்னவோ நீதிபதி மாதிரி இந்த நிகழ்ச்சியை நடத்தி இன்னும் நாய்கள் மேலேயும் நாய்கள் பாதுகாக்கிறவங்க மேலேயும் இருக்கிற வெறுப்பை வளர்த்து விடுறது ஒரு பொறுப்புள்ள மீடியா பண்ற விஷயமா? கோபிநாத் நீங்க என்ன நீதிபதியா அப்படின்னு கோபமா பேசியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.